ஜுக்கும் சாமானியர் யூடியூப் சேனல் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் அஞ்சு வருஷம் இந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டமில் இந்த மாதிரி ஒரு ஹாஸ்டைல் பொலிட்டிக்கல் கிளைமேட் இருக்கிற ஸ்டேட்டில் அஞ்சு வருஷமாக இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிற ஒரு சின்ன விஷயம் கிடையாது அதனால சாமானியர் டீமுக்கும் நாகராஜுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மென்மேலும் வளரவும் என் என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ என்னுடைய தலைப்பு பார்த்தோன்னா நான் ஈஸியாக ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும் தமிழகம் மாற்றத்துக்கு தயாரா இல்லையா என்னப்பா ஆன்சர் வந்துருச்சு நாகராஜ் சோ அதுதான் ஆன்சர் ஸோ அந்த தயார் நீங்க எல்லாம் சொன்னதுக்கான காரணங்களை பத்தி தான் நான் பேச போறேன் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாடு மாற்றத்துக்கு தயாராக இருக்குன்னு கேட்டால் இது வந்து ஒரு சங்கி கூட்டம் இங்கே இருக்கிறவங்களாம் சங்கிங்க அதனால் இவங்க இப்படி தான் சொல்லுவாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு ஈஸியாக போயிடலாம் பட் உண்மை அது இல்லை தமிழ்நாடு முழுக்கவே பயணித்தவர்களுக்கு தெரியும் மக்கள்கிட்ட பேசினவங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு எந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்காக இயங்கி கொண்டு இருக்கிறது அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடாக இன்று தயாராகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும் ஸோ முதல் விஷயம் தமிழ்நாடு இன்றைக்கி மட்டும்தான் இந்த மாற்றத்துக்கு தயாராக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை பல வருடங்களாகவே இந்த மாற்றத்துக்கு ஏங்கிக்கிட்டு இருந்திருது தயாராகணும்னா அது ஒரு ஸ்டேஜ் அது வரணும் அந்த ஏக்கத்துலேருந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்து ஒரு டிரான்சிஷன் வரணும் ஸோ அந்த டிரான்சிஷன் இப்போ இருக்குது பட் இதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த ஒரு ஏக்கம் இருந்து தான் இருந்துச்சு ஏன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலுமே சரி ஒரு ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தம் வந்து ஒரு ஒரு லாங் ஜேர்னி அந்த சித்தாந்தத்துக்கு இருந்துட்டாலே அது ஒரு பீரியட் ஆஃப் டிகேக்கு கண்டிப்பாக போகும் அது கொஞ்சம் அழுக ஆரம்பிக்கும் அது வந்து கொஞ்சம் கரப்டாக ஆரம்பிக்கும் அது வந்து கொஞ்சம் ரஸ்ட் துருப்பிடிக்க ஆரம்பிக்கும் ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா நீதி கட்சி காலத்திலேருந்து பின் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னே அந்த சித்தாந்தம் வெற்றி அடைஞ்ச பிறகு ஒரு பீரியட் ஆஃப் லல் அண்ட் டிகேக்கு போயிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் இன்றைக்கி தான் இது தயாராக இருக்குதுன்னு சொல்ல முடியாது பட் இன்றைக்கி தயாரான இருக்கிறதுக்கான காரணங்கள் ஒரு அஞ்சாவது காரணங்கள் இருக்குது அந்த அஞ்சாவது காரணங்களை மட்டும் ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் டூ ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் பேசிட்டு நான் முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன் முதல் விஷயம் தமிழ்நாட்டில் என்றைக்குமே ஒரு தேசியவாத சிந்தனையும் ஒரு தேசிய நீரோட்டமும் இருக்கிற மாநிலமாக தான் தமிழ்நாடு இருந்திருக்கு அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஐடியாலஜி நீதி கட்சி காலத்தில் வந்துச்சு ஒரு பிளேட்டன்ட்லி ஒரு செப்பரேட்டிஸ்ட் ஐடியாலஜி தான் அதில் வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்பொழுது அவர்கள் என்ன மாதிரி கோஷத்தை வைத்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னு ஸோ ஒரு சைடு ஒரு நேஷ்னலிஸ்ட் ஒரு தேசியவாத ஐடியாலஜி இருந்துச்சு ஒரு சைடு ஒரு செப்பரட்டிஸ்ட் ஆர் ஒரு தனித்துவமான ஒரு அடையாளத்தோட ஒரு நேஷனலிசம் செப்பரட்டிசம் ஸ்ட்ராங் வேர்டாக தான் நேஷனலிசம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியோட அது வந்தது நமக்கு தெரியும் இனிஷியலாக தேர்தலை சந்திக்காத காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்திக்கலை அதனால நீதி கட்சி தான் ஆட்சியில் இருந்தது ஸோ அது அவங்களுக்கு ஒரு ஹெட் ஸ்டார்ட் கொடுத்தது அது பிறகு காங்கிரஸ் தேர்ட்டி செவனில் ஃபஸ்ட் டைம் ஜெயிச்சு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணும்போது அந்த தேசியவாத சிந்தனையை கொண்ட அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சுது அதற்கு பிறகு திருப்பி காங்கிரஸ் தோக்கலை ரிசைன் தான் பண்ணிட்டு போனாங்க மறுபடியும் சுதந்திரத்து பிறகு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தான் தேசிய சிந்தனை கொண்ட அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஜெயிச்சிட்டு இருந்ததை பார்த்தோம் அறுவடைச்சையில் பல்வேறு காரணங்களுக்காக திமுக ஜெயித்தது அன்னிலேந்து ஒரு மாற்றுப்போக்காக இருக்குது ஆனால் அந்த போக்கு இருக்கும்பொழுதே ஒரு ஆல்டர்நேட்டாக ஒரு தேசியவாத சிந்தனைகள் கொண்ட பல மடங்கு பல நபர்களை கொண்ட ஒரு மாநிலமாக தான் இது இருந்திருக்கு என்றைக்குமே அந்த டிவைடு கிளியராக தெரியும் அது கட்சிகள் பல பல வர வர அது பைஃபகேட் ஆகிட்டே வந்திருக்கு இன்சோ அதனால தமிழ்நாடு என்றைக்குமே ஒரு தேசியவாதத்துக்கு எதிரான மாநிலம்னு இங்க போட்ரை பண்ணது உண்மை கிடையாது என்றைக்குமே தேசியவாதத்தை அடர்த்தியாக கொண்ட ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இம்மீடியட்டாக நம்ம பார்த்தாலே தெரியும் கேர்னல் சார் பேசினார் மேஜர் சார் பேசினார் தமிழ்நாடோட பங்கு ராணுவத்தில் எவ்வளோன்னு எல்லாருக்குமே டேட்டா எடுத்தாலே தெரியும் அதே மாதிரி ஒரு ஒரு முறையும் ஏதாவது ஒரு போர் நடந்தானா தமிழ்நாட்டோட பங்கு தான் மேக்சிமம் இருக்கும் அந்த வார் ரிலீஃப் ஃபண்டுக்கு பார்க்கும்போது தமிழ்நாடோட பங்கு தான் மேக்சிமம் ஒரு கான்ட்ரிபியூஷன் தான் மேக்சிமம் இருக்கும் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லிட்டு போனால் ரெண்டாவது எக்ஸாம்பிள் இன்னொன்று என்ன சொல்லலாம்னா தமிழ்நாடு என்னைக்குமே ஒரு தேசிய அலை பாரதியோட நேஷன் வைடு வேவ் ஒரு பாரதிய ஒரு டூ த்ரீ எலெக்ஷன்ஸ் அதுக்கான காரணத்தையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அது மீறி ஒரு நேஷன் வைடு என்ன ஒரு வேவ் இருக்கோ அந்த வேவ்க்கு ஏற்ற மாதிரி தான் எலெக்ஷன்ஸில் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி அந்த வேவ் வந்து மாறுதோ தமிழ்நாட்டிலே இன்றைக்கி ஒரு மாற்றம் வந்திருக்கு இதுக்கு ஒரு சில எக்ஸப்ஷன் வந்து டுவெண்ட்டி நைன்டீன் எலெக்ஷன்ஸை சொல்லலாம் செவன்டி செவன் எலெக்ஷன்ஸை சொல்லலாம் செவன்டி செவன் எலெக்ஷனுக்கு காரணம் எம்ஜிஆர்னு நமக்கு தெரியும் ஸோ அதை தவிர மற்ற எல்லா டைமுமே ஒரு நேஷன் வைடு என்ன ஒரு வேவ் தேசத்தில் இருக்கிறவர்கள் எல்லாேருமே எல்லா மாநிலத்து மக்களுமே என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதே எதிர்பார்ப்பை நோக்கி தான் தமிழக மக்களும் ஓட்டு போட்டிருக்காங்க இவங்க எப்போதுமே சொல்றது தமிழ்நாட்டில் மாற்றி ஓட்டு போடுவாங்க அப்படி நடந்தது கிடையாது ரெண்டு எலெக்ஷன்ஸ் தவிர தேசத்தில் எங்கே நடக்குது என்ன நடக்குதோ அதை நோக்கி தான் ஓட்டு போட்டிருக்காங்க ஸோ அதனால் தமிழ்நாடும் ஒரு விதிவிலக்கு கிடையாது ஸோ அதனால என்ன சொல்ல வரேன்னா இப்போ தேசத்தில் மோடியோட அரசாங்கம் மூன்றாவது முறையாக கண்டினியூ ஆகணும்னு நினைக்கிறாங்க நானூறு சீட்டோட கண்டினியூ ஆகணும்னு நினைக்கும் போது அது தமிழ்நாட்டிலையும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன் ஸோ நேஷன் அந்த தேசத்தை ஒட்டி தான் தமிழ்நாடும் வாக்களிக்கும் இந்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு கட்சி வளர்ந்து வரணும் ஒரு ஆல்டர்னேட் ஐடியாலஜி ஒரு கட்சி வந்து ஒரு மாநிலத்தில் கொண்டு வரணும் அதுல ஒரு ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்கு எப்படி ஒரு லீடர்ஷுக்கு ஒரு ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்குன்னு என்னோட தேரியோ அதே மாதிரி இதுவும் என்னுடைய தியரி ஒரு கட்சி வளர்ந்து வரணும்னா முதல்ல அந்த கட்சி வளரணும்னா அந்த கட்சி தலைவர்கள் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு நினைக்கணும் நமக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இப்போ நிறைய கட்சிகள் இருக்குது அந்த கட்சி தலைவர்களும் அவன் ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவளுக்கே தெரியும் அதனால ஒரு கூட்டணிக்காக ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காகவும் போகிறாங்க அவன் என்றைக்குமே பவருக்கு வர முடியாதுன்னு தெரியும் தமிழ்நாட்டில் ஸோ அந்த மாநிலத்தில் நம்மளால் ஆட்சி அமைக்க முடியணுங்கிற ஒரு நம்பிக்கை அந்த கட்சி தலைவர்களுக்கு வரணும் ஸோ அந்த கட்சி தலைவர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும் பல்வேறு கட்சிகள் இருக்குது தமிழ்நாடு ஒரு யூனிக் ஸ்டேட் திரு அண்ணாமலை அவர்களும் இதை பற்றி பேசியிருக்காரு ஒரு த்ரீ பர்சன்ட்டோ ஃபைவ் பர்சன்ட்டோ இருக்கிற ஓட்சா இருக்கிற ஸ்டேட்ஸ் மேக்ஸிமம் இருக்குது தமிழ்நாட்டில் தான் ஆனால் அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த த்ரீ பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கிற கட்சிகள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம கண்டிப்பாக பவருக்கு தமிழ்நாட்டுக்கு வர மாட்டோம் நமக்கு அந்த கோலும் கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும் அதனால அவங்க வளரவே மாட்டாங்க அதனால தான் அவங்க அலையன்ஸ் விட்டு வெளியே வர முடியாது ஸோ அதனால் முதல் அந்த நம்பிக்கை வரணும் அந்த நம்பிக்கை இப்போ தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவோட தலைவர்களுக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கு தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்க முடியுங்கிற நம்பிக்கை இப்போ வந்திருக்கு ஸோ இது ஒரு முதல் சேஞ்ச் ரெண்டாவது விஷயம் என்னடா அந்த கட்சியோட கேடர்ஸ் ஆஃபீஸ் பேரர்ஸ் தொண்டர்கள் அவர்களுக்கு அந்த நம்பிக்கை வரும் ஸோ சில கட்சிகள் நம்ம நம்ம ஆட்சிக்கு வந்தோட அந்த தலைவர்கள் நினைக்கலாம் ஆனால் அந்த கட்சியோட தொண்டர்கள் வந்து நம்மளால் வர முடியாது இல்லாட்டி தோய்வற்று இருப்பாங்க அதுக்கு காரணம் அது ஒரு அன்இன்ஸ்பைரிங் லீடர்ஷிப்பாக இருக்கும் கட்சியோட செல்வாக்கு நிறையா இருக்கும் இப்போ நம்ம மா நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு கட்சிகளுக்கு அவங்க கட்சியோட தொண்டர் நல்லா நல்லாயிருக்கும் ஒரு ஓட் ஷேர் பேங்க் சாலிட் ஓட் பேங்க் இருக்கும் டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பெர்சென்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் பல மாநிலங்கள் நம்ம பார்க்குறோம் மல்டி பார்ட்டி கார்வெண்ட் ஃபைட்ஸில் பார்க்கும்பொழுது அந்த கட்சிகளுக்கு ஓட் ஷேர் இருக்கும் ஆனால் அந்த கட்சிகளால் ஏ ஆட்சிக்கு வர முடியாது அந்த கட்சி தொண்டர்களுக்கு அந்த தலைவர் மேல ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காது ஒரு நம்பிக்கை இருக்காது இன்று பாஜக அந்த கட்சி தலைமை மீது அந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு தலைமைக்கும் நம்பிக்கை வந்திருக்கு நம்மளால ஆட்சிக்கு வர முடியும்னு கட்சியில் இருக்கும் மற்ற தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை வந்திருக்கு நம்மளால இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சிக்கு வர முடியும்னு அதனால தமிழ்நாடு மாற்றத்துக்கு ரெடியா இருக்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சொல்றேன் மூணாவது அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு அந்த சப்போர்ட்டர்ஸ்க்கு அந்த ஓட்டர்ஸ்க்கு அந்த நம்பிக்கை வரணும் கட்சி தலைவர்களுக்கு முதல்ல நம்பிக்கை அடுத்தது கட்சியின் தொண்டர்களுக்கு நம்பிக்கை மூன்றாவது அந்த கட்சியின் வாக்காளர்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இன்று வரை தமிழ்நாட்டில் பாஜகவை பிடித்திருந்தாலும் பாஜகவை ஓட்டளிக்க நினைச்சாலும் வேற கட்சிக்கு போய் ஓட்டளிப்பாங்க ஏன்னா பாஜகவில் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சு ஆனால் இன்று அந்த நிலைமையை மாறி இருக்கு ஸோ பாஜகவோட வாக்காளர்களும் நினைக்கிறாங்க பாஜகவில் ஆட்சிக்கு வர முடியும் இருபத்தி நாலையும் ஜெயிக்க முடியும் இருபத்தி ஆறுலையும் ஜெயிக்க முடியும் அதனால அந்த மாற்றம் வந்து இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு அதனால தயாராக இருக்கு நானாவது விஷயம் அந்த கட்சியை எதிர்ப்பவர்கள் அந்த கட்சியின் பக்கம் வர வேண்டும் அந்த கன்வர்ஷன் நடக்கணும் ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்டர்ஸையோ உங்களுடைய ஃபாலோவர்ஸையோ கன்வின்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது ஏன்னா அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் ஒரு லீடர்ஷிப் வேணும் ஒரு கைண்ட் ஆஃப் அரித்மெட்டிக் வேணும் ஒரு கெமிஸ்ட்ரி வந்தால் வந்துடும் ஆனால் உங்களுக்கு வளர வேண்டும் சிங்கிள் டிஜிட்லேருந்து டபுள் டிஜிட் டபுள் டிஜிட்லேருந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு வளரணும்னா உங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்கிறாங்கல்ல அந்த கட்சி அந்த வாக்காளர்களே உங்கள் பக்கம் வேணும் இன்னைக்கு திமுக விடுதலை சிறுத்தைகளுக்கும் கம்யூனிஸ்டுக்கோ காங்கிரசுக்கோ வாக்களிக்கும் இன்னைக்கு அந்த அந்த நிலைமையும் மாறுதுன்னு சொல்றேன் ஏன்னா இன்னைக்கு அந்த கட்சிகளுக்கு வாக்களிச்சாலும் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும் மோடி தான் திருப்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பிரியம் மினிஸ்டர் வராரு திமுக வாக்காளருக்கும் அவன் திமுக வாக்களித்தாலும் ஆனால் அவனுக்கு தெரியும் மோடி தான் வரான் ஆனால அந்த சேஞ்சும் அவங்களுக்கு வந்திருக்கு அந்த கன்வர்ஷனும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு ஸோ அதனால கண்டிப்பா அந்த நிலைமை இன்று தமிழ்நாட்டில் இந்த நாலு ஃபேக்டர்ஸ் அந்த லீடர்ஷிப்க்கு நம்பிக்கை கட்சியின் தொண்டர்கள் பிரமுகர்களுக்கு நம்பிக்கை கட்சியின் வாக்காளர்களுக்கு நம்பை நம்பிக்கை கட்சியின் எதிர்ப்பவர்களை கன்வெட் செய்யும் வேலையும் இன்று நடக்கிறது இப்படி தான் பாஜக எல்லா மாநிலத்திலையும் வளர்ந்தது கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போட்டவர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டனால்தான் பெங்காலில் பாஜக வளர்ந்தது லோக் லோக்தல்லுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டவர்கள்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட்டனால தான் ஹரியானாவில் வளர்ந்தது காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டவர்கள்லாம் பிஜேபிக்கு வளர்ந்த ஓட்டு தான் அசாமில் வளர்ந்தது பிஜு ஜனதாதலுக்கு ஓட்டு போட்டவரும் காங்கிரஸ் ஓட்டு போட்டவனும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டதுனால்தான் ஒரிசாவில் வளர்ந்தது அதனால் இன்று மற்ற கட்சிகளுக்கு வாக்களிப்பவர்கள் பாஜகவுக்கு வாக்களித்தால் தான் பாஜக இங்கே பிடிக்க முடியும் அந்த வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது அதனால் அந்த காலம் தயாராக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் அடுத்த விஷயம் ஈஸியான விஷயம் என்னன்னா வாக்காளர்கள் சப்போர்ட்டர்ஸோட ஏமாற்றம் யாரோடதுன்னா இந்த திமுக அவர்களோட கூட்டணி கட்சிகள் திமுக ஆட்சிக்கு வந்தது ரெண்டு பில்லர்ஸில் மெயினாக பல விஷயங்கள் இருந்துச்சு மொழி மாநில சுயாட்சி அதெல்லாம் பட் அதை தவிர ஒரு தனி மனிதனுக்கு ஏன்னா மொழியோ மாநில சுயாட்சியோ ஒரு தனி மனிதனை அளவுக்கு தாக்காது ரெண்டு விஷயங்கள் ஒரு தனி மனிதனை தாக்கக்கூடிய விஷயம் வந்து ஒன்று சுயமரியாதை இன்னொன்று சமூக நீதி இது ரெண்டு தான் ஒரு இண்டிவிஜுவலாக ஈஸியாக அந்த இம்பேக்டை அவங்களால் உணர முடியும் ஸோ இந்த ரெண்டு விஷயத்திலுமே இன்று அந் யா திமுகவை நம்பியோ திமுக கூட்டணி கட்சிகளையோ நம்பி இத்தனை வருஷமாக வாக்களித்தவர்கள் ஏமாந்து போயிட்டாங்க ஏன்னா இன்னைக்கு சுயமரியாதைனா என்ன திமுகவில் திமுக சுயமரியாதைனா என்ன தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ஃபேமிலி திமுகவோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு அடிமையாக இருக்கிறது தான் அவங்களுடைய சுயமரியாதை நம்ம பார்த்தோம் முதலமைச்சரோட பிறந்தநாளில் எல்லோரும் எப்படி போய் காலில் விழுந்தாங்க தொட்டு ஒத்திக்கிறாங்க அப்படி முட்டியை தொட்டு இப்படி ஒத்திக்கிறாங்க இந்த மாதிரி இதுதான் சுயமரியாதையா அப்படின்னு கேட்டானா அவங்க அதுக்கும் ஒரு முட்டு கொடுப்பாங்க அவங்க அதுக்கும் முட்டு உனக்கு என்ன நீங்கள் எப்படி பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க என்றைக்குமே திமுகவை நீங்கள் பாருங்கள் நீங்கள் ஊழல் செஞ்சிக்கன்னா ஏன் அவன் ஊழல் செய்யலையா அப்படின்னு கேட்பாங்க நீங்கள் இப்படி திருடலையானா ஏன் அவன் திருடலையான்னு தான் கேட்பாங்க நான் திருடலை நான் ஊழல் பண்ணலை நான் அடிமையாக இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டான் அவங்க இதுக்கு ஆதாரம் இருக்கா இதுக்கு இதுக்காக தான் கேட்பாங்களே தவிர நான் இந்த தவறை செய்யலைன்னு என்றைக்குமே திமுக சொல்ல மாட்டாங்க அதே இதுக்கும் தான் வந்து ஒரு டெஃபினேஷன் ஒரு முட்டு கொடுத்துருவாங்க எப்படி வந்து சைனா இந்தியாவோட இல்லைன்னு கனிமொழி அவர்கள் சொன்னாங்களோ எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்தே அவங்க பழகிட்டாங்க அதான் பழகுவாங்க ஸோ இன்றைக்கி சுயமரியாதை என்ன என்றால் திமுகவின் முதல் குடும்பத்துக்கு அடிமையாக இருப்பது தான் அது வாக்காளர்களுக்கு மட்டும் இல்லை அந்த கட்சியோட தலைவர்களுக்கே அதெல்லாம் ப பிடிக்காமல் இருக்குது புகைச்சல் இருக்குது அதனால அதுலேயும் வெளியிலலாம் வருவாங்க நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க ஒன்று ரெண்டாவது அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த லோக்சபா கான்ஸ்டுவன் அதே வந்துருச்சு ஒரு ஒரு குடும்பத்தோட ஆட்சி அவங்களுடைய ராஜ்யம் அவங்களோட ராஜாங்கம் தான் நடக்குது அவங்களோட மகனோ மகளோ தான் அடுத்தது வர முடியும் பொழுது இவங்களுக்குலாம் பெரிய பிரச்சனை ஆகிடுங்க ஏன்னா அவங்களுக்கு சான்ஸ் இல்லை பாலிடிக்ஸில் சான்ஸ் எல்லாருக்குமே வேணும் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே வேணுங்கும் பொழுது அந்த சுயமரியாதையை இழக்க வேண்டிய நிலம இருக்கு ஏன்னா அந்தந்த மாவட்டத்திலையோ அந்தந்த வார்டுலேயோ அந்த ஏ அசம்பிளிலேயோ இல்லாடி மாநிலத்திலையோ அவர்கள் ஒரு குடும்பத்துக்கு ரெஸ்பெக்டிவ் ஃபேமிலிஸ்க்கு தான் அவங்க அடிமையாக இருக்க வேண்டியது இது வந்து பொறுத்துக்க மாட்டாங்க ஏனென்றால் நீங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் பாருங்கள் ஃபஸ்ட்டு ஜெனரேஷனில் ஒத்துப்பாங்க సెకండ్ జెనరేషన్ పొలిటీషన్ అదే డైనా పోతే ప్రచన వందాక అఖిలేష్ వంద ఉన్న సమాజ్వాది కక్షి పోయి బాకరే ఒత్తుక ఉద్దవ్ తాక్రే ఆదిత్య తాక్రే వే పోయి ఒత్తుంటా చౌతాలకు అప్పు అడుగు పోయి లన్ను ప్రసాద ఒక్కస్వి తేజస్వి యాదవ్ వందోడే పోయి மம்தா பானர்ஜி இருக்காங்க அடுத்தது அபிஷேக் பேனர்ஜி வரும்போது டிஎம்சி போய்ட்டும் பிஜேபி அங்கே ஆட்சிக்கு வந்துடும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட் எடுத்துக்கோங்க ஒரு தலைவர் சந்திரசேகர ராவ ஒத்துப்பாங்க அவரோட மகனும் ராமாராவும் பொண்ணியும் வரும்போது ஒத்துக்க மாட்டாங்க இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு அவங்களுடைய கட்சியோட வாக்காளர்கள் ஒரு தலைமுறையே ஒத்துப்பாங்க மிஞ்சி போனால் ரெண்டாவது தலைமையே கொஞ்சம் மதிப்பு விடுவாங்க மூணாவது தலைமுறையில் வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த கட்சியின் தொண்டர்களோ அந்த வாக்காளர்களோவே மாறிடுவாங்க வெளியில் வந்துடுவாங்க இன்றைக்கி திமுக மூணாவது தலைமுறை வந்தாச்சு அதனால் இதையும் நீங்கள் பார்ப்பீங்க சுயமரியாதை முக்கியம் என்னடா ஒரே குடும்பத்துக்கு தான் போகணுமான்னு நம்பிக்கை பயிற்சி எல்லாருக்கும் வந்துடும் அடுத்தது சமூக நீதி சமூக நீதினா போலி சமூக நீதியை வச்சு இவங்க வந்துட்டாங்க அதுவும் அதாவது உண்மையான சமூக நீதி என்ன என்பதால் அது எக்கனாமிக்கலி எஜுகேஷ்னலி சோஷியலி அப்ளிஸ்மெண்ட் அது நடந்திருக்கா டிசர்விங் பீப்புளுக்கு நடந்திருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டில் நடக்கலை அதை நடத்துபவர் மற்ற மாநிலங்களில் நாடு நாடு முழுக்க நடத்துபவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஸோ அந்த உண்மையான சமூக நீதி மாடலை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்படி எத்தனை பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை பட்டியலினத்தவருக்கு முன் முன்னுரிமை கொடுக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார் எத்தனை பழங்குடி மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார் எப்படி அவங்களுக்குலாம் இத்தனை வருடமாக ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு வருடமாக அவங்களுக்கு பெனிஃபிஷியரி ஸ்கீம்ஸ்லாம் அவங்களுக்கான சலுகைகள்லாம் போய் சேராமதி நீங்க லாஸ்ட் மைல் டெலிவரி மூலமா எப்படி அதெல்லாம் போய் சேருது அதனால அவங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குங்கிறத மக்கள் உணர்றாங்க இதுதான் உண்மையான சமூக நீதி அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து திமுக செஞ்சது அடையாள சமூக நீதி ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டுமே அவர்களின் குடும்பம் மட்டுமே மறுபடியும் மறுபடியும் ஆட்சி கட்டலில் அமர வேண்டும் என்பதற்காக ஒரு அடையாள சமூக நீதி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஸோ அதுவும் பஸ்ட் ஆகுது அதுவும் பொயின்னு மக்களுக்கு வருது இந்த ரெண்டு சமூக நீதி சுயமரியாதைங்கிற ரெண்டு விஷயத்துலையுமே ரெண்டு அழியும் பாஜக வந்து முன்னேறும் அதனால் இன்றைக்கி தமிழ்நாடு மாற்றத்துக்கு தயாராக இருக்குது ஏன்னா அவர்கள் உணர்றாங்க இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நம்மளை வந்து ஏமாற்றியிருக்காங்க அப்படின்னு அடுத்தது இன்னொரு விஷயம் பாஜகவுக்கு சாதகமாக இருக்குது மாற்றத்துக்கான காரணம் இனி எல்லாருமே சொல்லுவாங்க இத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது கூட்டணி இருக்குமா இல்லையா நாளைக்கு புதுசாக இந்த நடிகர் வரார் அந்த நடிகர் வரார் அதனாலலாம் பிரச்சனை வருமா பாஜகவுக்கு அதனால நம்ம ஏங்கி கொண்டிருக்கிற மாற்றம் வராமல் போகுமான்னு எல்லோரும் கேட்பாங்க அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க எங்கெல்லாம் பாஜக வாசஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற போட்டி இருந்திருக்கோம் அங்கெல்லாம் பாஜக ஈஸியாக ஜெயிச்சிருக்கு எங்கெல்லாம் பாஜக வாசஸ் ஒன் ரீஜனல் பார்ட்டி அப்படின்னு இருந்திருக்கோ அங்கெல்லாம் தான் பாஜகவுக்கு ஒரு சேலஞ்ச் இருந்திருக்கு அதனால் எங்கெல்லாம் மல்டி பார்ட்டி கான்டெஸ்ட் இருந்திருக்கோ அங்கெல்லாம் பாஜக வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு நான் சொல்கிற எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் காஷ்மீரில் ஃபோர் பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது நேஷனல் கான்ஃபரன்ஸ் பிடிபி காங்கிரஸ் பிஜேபின்னு ஹரியானாவில் ஃபோர் பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது யூபியில் வந்தது பெங்காலில் ஃபோர் பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது பீகாரில் ஃபோர் பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது மகாராஷ்டிராவில் ஃபோர் பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது கர்நாடகாவில் த்ரீ பார்ட்டி கான்டெஸ்ட் பாஜக வளர்ந்தது நீங்கள் போய் எடுத்து பாருங்கள் எங்கெல்லாம் மல்டி பார்ட்டி கான்டெஸ்ட் இருக்கோ அங்கெல்லாம் பாஜக கண்டிப்பாக வளரும் ஏன்னா பாஜகவுக்கு எதிரான சித்தாந்தம் என்பது அந்த வாக்குகள் பாஜகவோட சித்தாந்தத்தை வச்சிருக்கிறது பாஜக ஒரே கட்சி தான் மற்ற எல்லா கட்சியுமே ஒரே கட்சி ஒரே சித்தாந்தத்தை பங்கு போட்டுக்கிறாங்க அந்த சோகால் சூடோ செக்குலரிசம் சோகால் ஃபேக் சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேரில் அந்த சக சதவீத வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் நிறைய கட்சிகள் இருக்கே தவிர பாஜகவோட சித்தாந்தத்தை பேசுறதுக்கு பாஜக ஒன்று தான் இருக்குது அதனால் எதிரணியில் பல கட்சிகள் வந்தால் பயப்படைய படைக்காத அதனால ஒரு நடிகர் வந்தாலும் சரி வேறு யார் வந்தாலும் சரி ஆகும் அதோட ஒரு ட்ரெய்லர் டுவெண்ட்டி ஃபோர்ல எப்படி பாஜக சாதகமாக சாதகமாக இருக்கிறதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நீங்கள் கம்மியான விஷயம் இந்த மாற்றத்தை பற்றி பேச வேண்டிய அப்படிங்கிற பேரை யூஸே பண்ணக்கூடாது மாற்று அப்படிங்கிற பேரை வேணால் யூஸ் பண்ணலாமே தவிர ஆல்டர்னேட் ஃபோர்ஸ் ரைசிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிற பேரெல்லாம் சொல்ல பழகிக்கங்க மூன்றாவதுன்னு சொன்னாலும் மூன்றாவது தான் வரும் நீங்கள் என்றைக்குமே நேஷனல் பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ரண்ட் அப்படிம்பாங்க அவங்க தேர்ட் தான் வந்திருக்காங்க தேர்ட் ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டோ செகண்டோ வந்ததே கிடையாது அதனால் இன்னைக்கு பாஜக மூன்றாவது பெரிய சக்தியாக வருமா அப்படின்னு கேட்டால் மூன்றாவது பெரிய சக்தியாலாம் வராது பாஜக முதல் சக்தியாக வரும் ரெண்டாவது சக்தியாக இமீடியட் டானில் வேணாம் வரலாமே தவிர ஆனால் முதல் சக்தியாக தான் கண்டிப்பாக வழி ப்ரிப்பேர் ஆகிக்க வேண்டிய விஷயம் பாதாம் பேசணுமே தவிர மூன்றாவது சக்தின்னு பேசாதீங்க ஏன்னா அது மூன்றாவது சக்தி கிடையாது அதுவும் இந்த எலெக்ஷன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி முக்கியமான விஷயம் ஏன் தமிழ்நாடு வந்து தயாராக இருக்குது அதுக்காக பாஜக எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறது சொல்கிறதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் அமித்ஷா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் டுவெண்ட்டி ஃபோர்டீன் லோக்சபா எலெக்ஷன்ஸ் முடிஞ்சோன்னே அவரை கேட்டாங்க ஏன்னா அப்போ பிஜேபி சிங்கிள் மெஜாரிட்டி வந்தால் அவர் யூபி இன்சார்ஜாக இருந்தார் யூபியில் செவன்டி ஒன் சீட்ஸ் ஜெயிச்சாங்க ஸோ நீங்கள் எல்லாமே பாஜக பல மாநிலங்களில் எம்பிஸ் வந்தாச்சு தமிழ்நாட்லேயும் இருந்தாங்க காஷ்மீரில் இருந்தது ஸோ அதனால் நீங்கள் சாதிச்சிட்டிங்களான்னு கேட்டப்போ அவர் சொன்னார் இல்லை என்னைக்கு பெங்காலையும் தமிழ்நாட்டிலையும் பாஜக ஆட்சிக்கு வருதோ அன்னைக்கு தான் என்னோட வேலையை முடியும் அப்படின்னா அமித்ஷா இதை சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர்ட்டியில் அதுக்கான முக்கியமான காரணம் இருக்குது ஏன்னா பெங்காலியும் பஞ்சாப்லேயும் கொஞ்சம் பட் மோன்லி பெங்காலியும் தமிழ்நாட்டிலையும் தான் இது முக்கியம் ஏன்னா இங்கே ரெண்டு தான் சித்தாந்த ரீதியாக பாஜகக்கான எதிர் எதிர் சித்தாந்தம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அது வந்து பொலிட்டிக்கலாகவும் சரி இல்லாட்டி நீங்கள் கல்ச்சர் பார்த்து லிட்ரேச்சர் பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்காலில் நமக்கு தெரியும் எப்படி ஒரு இடதுசாரி கண்ட்ரோல் அங்கே இருந்துச்சு ஸோ அதை பிரேக் பண்ணுறது பெரிய சேலஞ்சு மாதிரி இங்கே மூவிஸ் கல்ச்சர் ஆர்ட் சினிமா லிட்ரேச்சர் எது தமிழ்நாட்டில் பார்த்தாலும் திராவிட சர சிந்தனையோட கண்ட்ரோல் இருக்கு ஸோ இதை பிரேக் பண்ணா தான் பெங்காலில் எப்படி அதை பிரேக் பண்ணி பாஜக வாழ்ந்துதோ அதே மாதிரி இதை பிரேக் பண்ணால் தான் பாஜக வளரும் அதுக்கான சமிக்கள் நமக்கு இப்பவே தெரியுதுன்னு நம்ம பார்க்கறோம் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி எல்லா சைட்லையுமே ஈகோ சிஸ்டம்ல வந்து மாற்றங்கள் வருதுங்கிறத நம்ம பார்க்கறோம் ஸோ அந்த மாற்றங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக பாஜக தமிழ்நாட்டிலையும் வளரும் அதனால் பெங்காலில் ஆட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அது நடக்கும் அது எல்லாருமே நம்ம பார்க்க தான் போகிறோம் ஸோ அதனால் அமித்ஷா அவர்கள் கொடுத்த கேரண்டி நமக்கு கேரண்டி தெரியற மாதிரி அமித்ஷா கேரண்டியும் தப்பினதே கிடையாது அதனால இதுவும் நடக்கும் என்பதை பார்ப்போம் கடைசியாக அடுத்த முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மாற்றத்துக்கு தயார் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு பல கருத்து கணிப்புகள் சொல்லிட்ட சொல்லியாச்சு அதை வந்து எனக்கு அப்புறம் பேசுவவங்கெல்லாம் இருக்காங்க அவங்க கண்டிப்பாக அதை பற்றி ஸோ அதுவே நமக்கு ஒரு ட்ரெஜக்ட்ரியாக காட்டு அது அப்சொல்யூட்டாக கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டானு இல்லாமல் ஒரு பாத் காட்டுது அந்த மக்களுடைய கணக்கை வந்து அந்த சர்வேஸ் காட்டுது அதை தவிர அண்ணமலை அவர்களுடைய பாத யாத்திரை எண்மண் எண்மக்கள் பாத யாத்திரையே ஒரு முக்கியமான காரணம் அதுக்கு கிடைச்ச சப்போர்ட் அக்ராஸ் தமிழ்நாடு முக்கியமான காரணம் நம்ம எல்லாருக்குமே ஜென்ரலாக தெரிஞ்சது பாஜக கொங்கு பகுதியில் சில காலம் பாஜக சப்போர்ட் இல்லைன்னு நினைத்தார்களோ அங்கெல்லாம் தான் எண்மண் எண்மக்கள் யாத்திரைக்கு வந்து பெருமளவில் மக்கள் வந்து கூட்டம் வந்தது ஆதரவு தெரிவிச்சாங்க நார்தன் தமிழ்நாடுல எத்தனை பாக்கெட்ஸ்ல வந்தாங்க நம்ம பார்த்தோம் அதே மாதிரி சவுத் தமிழ்நாடுல கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம் டெல்டால கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம் இந்த மாதிரி எங்கெல்லாம் பாஜக வீக்குன்னு சொன்னாங்க அங்கெல்லாம் எண்மண் எண் மக்கள் யாத்திர எண்மண் எண் மக்கள் யாத்திரை பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு அதுவே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு பாஜக தமிழ்நாட்டில் வளருது தமிழ்நாடு மாற்றத்துக்கு தயாராயிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போதுமே ஒரு மாற்றம் மாறனன்னா மெசேஜ் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டண்ட் அட் த சேம் டைம் மெசெஞ்சர் இஸ் மோர் இம்பார்ட்டண்ட் நீங்கள் யாரை பற்றி கேட்டாலுமே மெசேஜ் ஏன்னா நீங்கள் மெசேஜை என்னதான் நீங்கள் நல்ல மெசேஜ் இருந்தாலும் அந்த மெசெஞ்சர் சரியாக கொண்டு போகலைன்னா அந்த மெசேஜ் போய் சேராது மெசெஞ்சரும் ஸ்ட்ராங்கான வடி மெசெஞ்சர் வெளிபாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷன்ஸ்லேயும் தெரியும் அது ட்ரெய்லராக இருக்கும் அதோடைய உண்மையான படம் படம் காட்டுறது அப்படின்னா அந்த படம் காட்டுறது நடக்கும் அதை நம்ம எல்லாருமே பார்ப்போம் நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் நன்றி கண்டிப்பாக பாஜக ஆட்சி அமையும் ஒரு சாலிட் ஓட் பேங்க் இருக்கிற ஒரு கட்சி அதனுடைய தலைவர் மற்றும் தொண்டர்களுக்கு இடையேயான நம்பிக்கை என்பதை தாண்டி பாஜக இன்று தன்னுடைய வாக்காளர்களுக்கான நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறது அதை தாண்டி மல்டி பார்ட்டி கான்டெஸ்ட் அப்படிங்கிறது எந்த இடத்துல வந்தாலும் பாஜகவிற்கு பிரகாசமான எதிர்காலம் உள்ளது என எடுத்து எம்பிய திரு பி ஆர் சீனிவாசன் சார்